ஹாய்ங்க, அன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு popcorn கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை தான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். நைட்டு dinner உக்கு வந்து paneer இருந்துச்சுனால kadaipaneer பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் எங்கேயாவது வெளியில் போய் போனோன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியில் போனோம்னாலே ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறது பார்த்திங்கன்னா நான், அதுக்கப்புறம் paneer பட்டர் மசாலா தான். என் கூட வர்ற அக்கா தான் ஆர்டர் பண்ணுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு அந்த பன்னீரோட இது பிடிக்காதுங்கிறதுனால நான் வெறும் கிரேவி மட்டும்தான் சாப்பிடுவேன். அப்புறம் சாப்பிட சாப்பிட ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போல்லாம் வந்து வெளியில் ஏதாவது வாங்க போனோம் அப்படின்னா பன்னீரும் சீஸும் எடுக்காமல் வர்றதே இல்லை. ஒரு அப்புறம் paneer பட்டர் மசாலா சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சுங்கிறதுனால இந்த டைம் வந்து kadaipaneer தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் டைம் தான் ரொம்ப இழுத்துருச்சுங்க. ஒரு ஆறே முக்கால் போல் ஸ்டார்ட் பண்ணது நைட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. சரி, நார்மல் chappathi தானே எப்போவுமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு வேறு மிச்சமாக இருந்துச்சு. ஆல்ரெடி கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்டுட்டோம். திரும்பவும் வேக வச்சோம்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சப்பாத்தியாக பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு அதை தான் பண்ணியிருந்தேன். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்திக்கு வந்து நார்மலாக நம்ம வெறும் ரைத்தா வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் kadaipaneer கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியில் பண்ணி கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்கள சாப்பிட வச்ச திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.